வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க வந்து பிரச்சனை எல்லாமே ஒரு பக்கம் அடிச்சு விட்டு நான் எல்லாத்தையும் ஒரு பக்கம் நியாயமா நிரூபிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வெறித்தனமா ரொம்பவே போராடின்னு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு தருணத்துல இலக்கியா ஜெயிப்பாங்களா ஜெயிக்க மாட்டாங்களா, இலக்கியாவை ஜெயிக்க விடுறதுக்கு யார் யார் இருக்காங்க, ஜெயிக்காம போற வைக்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. இலக்கியாவை சுத்தி சதி வலைகள் நிறையவே நடந்துனே இருக்குங்க. இப்படிப்பட்ட சதி வலைகளுக்கு இடையிலேயே நம்ம இலக்கியா மாட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டு இஷ்டப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு கோர்ட்டுக்கு வராங்க. அந்த இடத்துல வந்து இந்த அஞ்சலி ஏமாத்துறா, அஞ்சலியோட போலி கர்ப்பத்தை நான் உடைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே அஞ்சலி வந்து இன்னும் உன் இஷ்டத்துக்கு பேசணும் போயினே இருக்கா, உன் இஷ்டத்துக்கு திமிரா பேசணும், என் குழந்தைய அழிக்க பார்த்தது இல்லாம உனக்கு அவ்வளவு திமிரு கேக்குதாடி அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி ஒரு பக்கம் கேட்க, உடனே நம்ம கௌதம் இருக்காருல கை வாங்குறாரு. ஏய் அஞ்சலி, உனக்கு அவ்வளவு தெரிஞ்சுக்க மரியாதை, உன் வயிற்றுல குழந்தைன்னா நல்லாவே தெரியும், சும்மா அந்த வாய்ஸோட அந்த வேலை வச்சுறதெல்லாம் வச்சக்கூடாது, அவ்வளவுதான் உனக்கு தெரிஞ்சுக்க மரியாதை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சா உடனே பயம் வந்துருது ஒரு பக்கம். உடனே அஞ்சலி ஒரு பக்கம் அழுகிற மாதிரி ஆயிடுறா. என் பொண்டாட்டியா அழுக வைக்கிறீங்களா, உங்களுக்கு அதோட தான் மரியாதை தெரிஞ்சுக்கோங்க, எல்லாமே ஒரு லிமிட் தான், லிமிட்டுக்கு மேல போயின்னு இருக்கீங்க, உங்களை அப்புறம் மரியாதை எல்லாம் பேசுறோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கௌ கார்த்தி அங்கேருந்து உள்ள கூட்டின்னு போயிடுறான். அஞ்சலி நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் இருக்கல, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சமாதானப்படுத்தி கூட்டின்னு போயின்னு இருக்காங்க. இது எங்க போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம தலைவன் எஸ்எஸ்கே இருக்கார்ல, அவரு என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நான் எல்லாமே ஒரு பக்கம் அசால்ட் ஆர்மௌண்டா அசால்ட்டா செஞ்சு முடிச்சிருண்டா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் வக்கீல் யாருமே வர விடாம ஒரு பக்கம் தடுத்துறாரு. இருந்தாலும் நம்ம கௌதம் என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இலக்கியாவை வாதாட சொல்றாங்க. இலக்கியாவும் அது போலவே நானே வாதாடிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் தன் கையே தனக்கு உதவி அப்படின்னு சொல்லிட்டு மேடை போய் நின்று இருக்காங்க. நின்று இருக்கிறதோட மட்டும் இல்லாம ஒரு பக்கம் டெஸ்ட் எடுத்தே அவனை வயிற்றுல குழந்தை இல்லை நான் அடிச்சு சொல்றேன். ஒரு பக்கம் ஜட்ஜாமா இருந்தா நீ ஏமா இந்த மாதிரி போய் சொல்லுங்கிற, ஓ நான் போய் சொல்றேன்னா அப்படின்னா இப்பவே சொல்றேன், என் வயிற்றை இப்பவே யாருன்னா ஒருத்தர் டெஸ்ட் பண்ணுங்க, இல்லைன்னா டெஸ்ட் எடுத்தே அவனை எனக்கெல்லாம் தெரியாது, நீங்க எப்படி அதை முடியாதுன்னு சொல்லிட்டு சொல்லலாம், நான் என்னோட உரிமை நான் கேட்பேன், எனக்கும் உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி ஓகே டெஸ்ட் கண்டிப்பா எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அஞ்சலிக்கு ஒரு பக்கம் கண்ணுல தண்ணி கலங்கிடுச்சு. இப்ப என்ன பண்ண போறோம்னு சொல்லிட்டு தெரியல, கடவுளே எல்லாரும் முன்னாடியும் நம்ம மாட்டிக்க போறோம்லா அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்துல குழம்பி போய் நின்று இருக்காங்க. அதே சமயத்தில் நம்ம கௌதம் இருந்து ஒரே வார்த்தை தான் சொல்றாங்க, இந்த டெஸ்ட் மூலியமா எல்லாமே நிரூபிச்சிடும், நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு சமாதானம் சொல்லிருக்காங்க. இதை கேட்கும்போது நம்மளுக்கு ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் இதுல வேற எதனா பிரச்சனை வருமான்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயமாவும் இருக்கு. சரி இதெல்லாம் ஒரு பக்கம் போட்டுன்னு சொல்லிட்டு விட்டாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம கௌதம் எதிராக நிறைய பேர் இருக்காங்க. எதனால அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கௌதம் எல்லா விஷயத்திலையும் நல்லாவே போட்டி போடுறாரு. அந்த போட்டி போடுற விஷயம் யாருக்குமே பிடிக்கலைங்க. ஏன்னா நம்ம கௌதமை எப்படியாவது அடிச்சு உடைச்சு ஓரமா உட்கார வைக்கணும்னு சொல்லிட்டு தான் இவங்களோட இது முக்கியமா நம்ம எஸ்எஸ்கேவோடது. அந்த இடத்துல கரெக்டா அந்த டாக்டர் வராங்களோ அவங்கள விலை கொடுத்து வாங்க பாக்குறாரு. நம்ம அஞ்சலியும் மறுபக்கம் பைரவியும். பைரவிக்கு விஷயம் தெரிஞ்சிச்சடான்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா பைரவிக்கு விஷயம் தெரிஞ்சிச்சுங்க. பைரவி கிட்ட எல்லா விஷயமும் சொல்லிட்டாங்க. பைரவி இருந்து சரி ஓகே நீ எதுக்கும் கவலைப்படாத அஞ்சலி, நான் இருக்கவங்க கூட எல்லாத்தையும் நான் சமாளிச்சிடறேன், நீ எதுக்கும் கவலைப்படாத, உன் வேலை என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இந்த விஷயத்தை இதோட மறந்துரு, இது நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நீ மறந்துரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இது எப்படி எனக்கு ஒன்றும் புரியல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசினிருக்காங்க.
இப்படி நம்ம பேசினா லாஸ்ட் வரையும் பேசினா இருக்கணும் அஞ்சலி. அடுத்தடுத்து என்ன பண்ணுமோ அதை பண்ணிட்டு நம்ம போயினே இருக்கணும். அப்பதான் நாம ஜெயிக்க முடியும். இல்லைன்னா லாஸ்டா நம்மளுக்கு கூட்டாச்சு விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசினு இருக்காங்க. சரி ஓகே, இவங்க சொல்றது கரெக்டாக தானே இருக்கு, நைஸா இவங்க வழியிலே போயிட்டு நல்லா நாமளே நைஸா தப்பிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பிளான் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. பாப்போம் என்னென்ன பிளான் பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாம மறுபக்கம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.